சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 12ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 28 புதன்கிழமை 9ஆம் தேதி வரை காலை 6:30 மணி வரை தசமி விண்மீன் நாளை காலை 5:30 மணி வரை, மிருகசீரிசம் விண்மீன் இரவு 9 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 842வது திருக்குறள். அறிவிலா நெஞ்சு வந்து ஈதல் விரிது யாதும் இல்லை பெறுவாந்தவம். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. இளையார்தரு சூழப்படையாயும் பெருமானாய் நிலையார் மதில் மூன்று நீராய் விழவெய்த சிலையானிருக்கத்தம் புலியூர் திகழ்கோயில் கலையானடியேத்த கருதாவினைதானே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழ் உமை பங்கானனர் வெள்ளியன் கரியன் பசுவேரியதெல்லியன் திருவெண்காடு அடை நெஞ்சே. கண்ணப்ப நாயனார், திருக்கச்சி நம்பி, கோடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு அம்பர்மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிடமின்மீன் முதலாம் திருமுறை. தேனார் மத மத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஊனார்தலை தன்னில் வழி கொண்டுழல் வாழ்க்கை ஆனான்கழல் ஏத்த அல்லல் அடையாவே. சிவஞான போதம். அவனவள்ளதி எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 2. நீயே அருள் செய்யினல்லாது பொய் நெஞ்ச வஞ்சத்தீயே நுனை வந்தடைதற்கோர் செய்கை கானேன் பேயேனும் உனைத் தொடரும்படி பேசுதில்லை தூயோயுருவாயம் விடாது இனி சூழ்ந்து நின்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அகத்திலும் புறத்திலும் என் அறியாமை மிகுதியும் தவிர்த்து என் பொய்மையை விளங்கி இகத்தில் செந்தமிழ் எளிதரும் பாடலால் புகழ்தரும் குருவின் பொற்பாதம் போற்றுவன் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.